Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு அப்பப்போ பதிவு போட்டேன். உண்மையிலேயே இப்போ எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கும் மனமார நன்றியை சொல்லுகிறப்பா. பதினஞ்சு வருஷமாக நடக்காத ஒரு வேலையை நடத்தி காட்டின ஒரு நல்ல ஓனர் எங்களுக்கு கிடச்சிருக்காருப்பா. இந்த மாதிரி ஓனர் வந்ததுனால இந்த பிளாட்டில் இருக்கிற நிறைய வேலைகளை சரி செஞ்சு பிருந்தாவனம் பிளாட்டு பிருந்தாவனம் மாதிரியே ஆக்கிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சுப்பா. எதுக்கு சொல்கிறேன்னா, பொது வேலையை எடுத்து செய்கிறது பெரிய விஷயம். அவங்கவங்க வீட்டு வேலையை பார்க்குறதுக்கே டைம் பத்தலைங்கிறாங்க. ஆனால் ஒரு பத்து குடும்பம் இருக்கிற இடத்துல அந்த வேலையை நம்ம எடுத்து செய்வோம், அந்த இடம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மனசு இப்போ புதுசாக வந்த பால்ராஜ் ஓனருங்கிறவருக்கு இருக்குப்பா. அவருக்கு நன்றியை சொல்லுவோம். இன்னும் சில வேலைகளை அவர் கை காசு போட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். தனி வீடாக இருந்தாலும் சரி, பல குடியிருப்புகள் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, வாஸ்து பிரகாரம் பார்த்தா கன்னி மூலையில் பச்சை மரம் இருக்கலாம், பட்டை மரம் இருக்கக்கூடாது. நான் அதை எடுக்கணும்னு எத்தனையோ நாள் முயற்சி பண்ணினேன். ஆனால் அதுக்கு நேரமே வரல. ட்ரைனேஜ் கனெக்ஷன் வாங்குறதுக்கு ஒரு மாதம் எங்கள் வீட்டு வேலையெல்லாம் கெடுத்து பையனை லீவு போட்டு நிறைய பெரிய அதிகாரிகளை சந்தித்து எவ்வளவோ பேச்சு பேசி, அதாவது ஒரு வக்கீல் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு என்னைய திட்டுற அளவுக்கெல்லாம் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு பேசி செஞ்சு கனெக்ஷனை வாங்கினேன். அதாவது எங்கள் பிளாட்டுக்கு. இந்த பிளாட்டுடைய ஓனர்கள் ஒத்துழைப்பு நல்லா கொடுத்ததுனால தான் என் வேலையை முடிக்க முடிஞ்சிச்சு. அதுலேயும் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து மன உளைச்சலாகி ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கெல்லாம் வந்து கூட என் வேலையை முடிச்சிடணும்னு முடித்தேன். ஆனால் இந்த மரத்தை எடுக்கிறதுக்கு மட்டும் நேரம் வரலப்பா. அது இப்போதே நல்ல நேரம் வந்திருக்குன்னு நாங்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டோம். பால்ராஜ் சார் பாராட்டி சில ஓனர்கள் எனக்கு பதிவு போட்டாங்க, பரவாயில்ல இப்போ வந்த ஓனர் இவ்வளவு பொறுப்பாக இருக்கார். இந்த மாதிரி ஓனர்கள் தான்ப்பா ஒரு குடியிருப்பில் மெயினாக இருக்கணும். அப்போ தான் எல்லா வேலையுமே சரியாகும், நல்லாயிருக்கும். வாஸ்து பிரகாரம் குபேர மூலையில் மேடாக இருக்கணும். பச்சை மரங்கள் பூச்செடிகள் எல்லாம் இருக்கலாம். அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு பூச்செடியும். குபேரன் மூலை எது அப்படின்னா அதுக்கு கன்னி மூலையம்னு சொல்லுவாங்க. அது வந்து தென் மேற்கு. அங்கே வந்து பூஜை ரூமு வைக்கலாம், பெட்ரூம் வைக்கலாம், தண்ணி தொட்டி வைக்கலாம், கனமான பொருள் என்னென்னமோ அதையெல்லாம் வைக்கலாம், பீரோ வைக்கலாம். ரொம்ப நல்லதுப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக இந்த மரம் அப்படியே இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு. நம்மளும் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம், என்னையும் சேர்த்து தான். ஆனால் அக்கா அதை எடுத்துடணும்க்கா, நம்ம பிளாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
இல்லை, மரம் இருக்கலாம், பட்டை மரம் இருக்கக்கூடாது. மரம் இருக்கலாம், பச்சை மரம் இருக்கலாம், பட்டை மரம் இருக்கக்கூடாது.
பச்சை மரம், ஆமாம்மா பச்சை மரம் இருக்கலாம், காஞ்சது இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம பாடுற தம்பி மோத காட்டுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தானே போட்டுட்ருக்கீங்க? ஆமாம், இவர் தான் பால்ராஜ், அதாவது மூணாவது மாடி வீட்டு ஓனர். அவர் ஸ்டெப் எடுத்து ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்காரு. நம்ம எல்லாருக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு வேலையை எடுத்து பேசுகிற அது போட்டுருவாங்க, எவ்வளோ ஒன்று போடுங்க போட்டுருவாங்க.
ம் துட்டு துட்டு போடுங்க, நன்றி சொல்லு, துட்டு போடுங்க. எவ்வளோ கேட்டு
ஆ, எட்டு வீடு சே ஒம்பது வீடு சேர் பண்ணணும். ஓகேப்பா, நன்றிப்பா.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.